வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அண்மை காலமாக தொடர்ந்து விஜய் மேலே கடுமையான ஒரு பாய்ச்சலை நிகழ்த்திட்டு இருந்தார். பாய்ச்சல்னா உங்கள் வீட்டு பாய்ச்சல் எங்கள் வீட்டு பாய்ச்சல் இல்லை, ரொம்ப கடுமையான பாய்ச்சல். அவரை அணில் குஞ்சுகள் அப்படின்னு அவருடைய ரசிகர்களை சொன்னதாக இருக்கலாம். தளபதி தளபதின்னு அவங்க கத்துறது எனக்கு தலைவலி தலைவலின்னு கேட்குது, தளவிதி தளவிதின்னு கேட்குது என்பது போன்ற வாசகங்களாக இருக்கலாம். டிவிகே டிவிகே டிவிகேன்னு அந்த தொண்டர்கள் கத்துறது டீ விற்கிறது மாதிரி கேட்குதுன்னு சொன்னதாக இருக்கலாம். இப்படியெல்லாம் ரொம்பவே பஞ்சர் பண்ணியிருந்தாரு சீமான் அவர்கள் விஜய குறிப்பாக. ஆனால் விஜய் தன்னுடைய மாநாட்டில் சீமானுக்கு பதில் சொல்லுவாரா அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு நிலவன நிலையில், நான் ஒன்றும் அரசியலில் வந்து ஓய்ந்து போய் வரல, சினிமா துறையிலேருந்து விஆர்எஸ் வாங்கின பின்பு ரிட்டையர்ட் ஆன பின்னாடி வரல அப்படின்னு புத்தாம்பொதுவாக சொன்னாரே ஒழிய சீமான் அவர்களுடைய கொள்கையோ சீமான் குறித்தோ எந்த விதமான நேரடியான விமர்சனத்தையும் விஜய் வைக்கலை. இதன் உண்மையான பின்னணி என்ன? சீமானுக்கும் விஜய்க்கும் இடையில இருக்கக்கூடிய உறவை நட்பை விஜய் மதிக்கிறாரான்னு கேட்டால் அங்கதான் இருக்கு ட்விஸ்ட்டு. நம்ம எதிரி யார் என்பதை தீர்மானித்து விட்டு தான் களமாடணும் அப்படிங்கிறதுல விஜய் தெளிவாக இருக்காராம். தமிழ்நாட்டில் தனக்கு எதிரியாக இருப்பதற்கு ஒரு தகுதி வேண்டும் என்றால் அது திமுகவுக்கு தான் இருக்கு அப்படின்னு விஜய் தனக்கு உள்ளாக நினைத்துக் கொள்கிறாராம். அதே நேரத்தில் சீமானுக்கு நம்ம ஏன் ஒரு மைலேஜ் கொடுக்கணும்? சீமானுடைய பெயரை குறிப்பிட்டு அவர் தன்னை விமர்சித்ததற்கெல்லாம் பதிலடி கொடுத்தா சீமானை இவ்வளவு பெரிய கூட்டத்தில் நமக்காக திரண்டு இருக்கக்கூடிய அந்த லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூட்டத்தில் சீமான் என்பவர் இருக்கிறார், அவர் நம்மை விமர்சிக்கிறார் என்கிற மைலேஜை நம்மளே ஏன் கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய முன்னெச்சரிக்கையாக தான் விஜய் சீமான் பெயரை சொல்லவோ அவருடைய பெயரை உச்சரிக்கவோ தவிர்த்திருக்கிறாராம். ஆனால் சீமான் அவர்கள் இந்த விஷயத்தை கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, இளைஞர்கள் இந்த அளவுக்கு திரண்டிருக்காங்களேன்னு தோன்றப்ப தமிழ்நாட்டில் எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குங்கிறத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம்னு அவர் வழக்கம் போல தன்னுடைய பாணியில் அதை கையாண்டிருக்கிறார். ஆனால் விஜய் சீமானை கடைசி வரை தேர்தல் நெருக்கம் வரை விமர்சிக்க மாட்டார் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. அதே நேரத்தில் சீமான் வார்த்தைக்கு வார்த்தை விஜயை பஞ்சர் செய்வதை வழக்கமாகவே இனிமேல் கொண்டிருப்பார். அதை அவர் செய்து கொண்டே இருப்பார். இன்னும் அதை உன்னிப்பாக கூர்மையாக நாம் பார்த்தால் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை மு.க. முத்து அவருடைய, அதாவது மு.க. ஸ்டாலின் அவருடைய சகோதரர் மு.க. முத்து அவர்களுடைய மரணத்திற்கு ஒரு அஞ்சலி செலுத்துகின்ற விதமாக ஒரு இரங்கல் தெரிவிப்பதற்காக சென்றிருந்த நேரத்தில் சீமான் சந்தித்தார். முதல்வரை சந்தித்து விட்டு வந்த பின்பு சீமான் தொடர்ச்சியாக விஜய் அவர்களை விமர்சனம் செய்கிறார். ஸோ இது திமுக அவருக்கு கொடுத்திருக்கிற அசைன்மெண்டா என்கிற ஒரு கேள்வியும் இதற்கு பின்னால் எழுவதை தவிர்க்க முடியவில்லை, எழாமலும் இல்லை என்பதுதான் களச்சூழலாக இருக்கிறது. ஒருவேளை விஜய் நேற்று நடந்த மாநாட்டில் சீமான் குறித்து ஏதேனும் கருத்துக்களை தெரிவித்திருந்தால் அது தமிழக அரசியல் களத்தில் பேசுபொருளாக இருந்திருக்கும். நாம் தமிழர் கட்சியை நம்ம ஏன் ஒரு பேசு பொருளாக்கணும், நாம் தமிழர் கட்சியை நம்ம ஏன் பொருட்படுத்தணும், நம்முடைய எதிரி அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என்கிற ஒற்றை புள்ளியில இதை நிறுத்திக் கொள்வதன் மூலமாக அதிமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்கள், வயதானவர்கள், இப்பொழுது அந்த இயக்கத்தின் சரியான தலைமைத்துவம் இல்லை என்று நினைப்பவர்கள் இப்படி இருந்தாலும் கூட அவர்களுடைய ஓட்டுகளையும் நமக்கு ஈர்க்க முடியும். திமுக எதிரில் விஜய் தான் தெளிவாக இருக்காரு, உறுதியாக இருக்காரு என்பதாக அவர்கள் மத்தியில் தகவலை கடத்த முடியும் என்பது உட்பட பல்வேறு வகையான கோணங்களோடு தான் விஜய் நேற்று தன்னுடைய பேச்சை வடிவமைத்திருக்கிறார். விஜயனுடைய பேச்சை இதை தாண்டி நீங்க எப்படி பார்க்குறீங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.